Hi மக்களே, welcome to M cricket family. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கு என்ன இதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஐபிஎல்ல அஞ்சாவது மேட்ச் பஞ்சாப் மற்றும் குஜராத்துக்கு நடக்கிறதுக்கு. இந்த மேட்சில் எந்த டீம் வெல்லுவதற்குரிய வாய்ப்பு இருக்கு, இதில் எந்த டீம் இந்த மெ மேட்சை வெல்லுமென்று சொல்லி நம்ம அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம அதை தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். மக்களே, நம்ம இந்த டீமில் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு டீமும் ஒரே மாதிரியான டீம் தான். நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், குஜராத் டைட்டன்ஸில் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னு சொன்னால் கார்த்திக் பாண்டியான்னு சொல்லி ஒரு ஃபுல் பிளேயர், ஒரு ஃபுல், அதாவது எப்படி சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு உண்மையிலேயே பிளேயர் தான். அப்படி ஒரு கட்ஸான ஒரு ஆள் இருந்துச்சு. அந்த கட்ஸான ஒரு ஆள் இருக்க கொள்ள பார்த்தோம்னு சொன்னால் டீமும் நல்லா இருந்துச்சு. அதிலிருந்து விளையாடக்கூடிய ஆட்கள் நல்லா விளையாடினாங்க. கேப்டன்ஷிப்பை நம்ம சுப்மன் கில் கேப்டன்ஷிப்பை நான் பொல சொல்ல வரையில அந்த கட்ஸ், கேப்டனுக்குரிய கட்ஸ் சுப்மன் கில்கிட்ட இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு தெரியுமா, அவர் நிறைய விஷயங்களில் போன முறை தவறு விட்டார். அந்த வ விடயங்களை இந்த வருஷம் செய்வாரான்னு எனக்கு தெரியாது. அதே போல தான் பஞ்சாப் பஞ்சாப் இந்த பதினெட்டாவது ஐபிஎல் நடக்குது. இது வரைக்கும் பதினஞ்சுக்கு மேலே கேப்டன் மாற்றிக்காங்க. அந்த அளவுக்கு பஞ்சாப்ல மேனேஜ்மெண்ட். உங்களுக்கு பஞ்சாப்பை பற்றி தெரியும். இந்த வருடம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நடக்கக்கூடிய ஐபிஎலுக்கு பார்த்தோம்னு சொன்னால் அவங்க ரெண்டு பஞ்சாப் ரெண்டு பேரை மட்டும்தான் டீமில் வச்சுட்டு இருந்து மற்ற எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு புது ஒரு டீமை உருவாக்கி எடுத்தாங்க புது கேப்டனின் அடிப்படையில். யார் கேப்டன் எடுத்தாங்கன்னா போன முறை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வின்னிங் கேப்டனாக இருக்கக்கூடிய ஸ்ரேஷ் ஐயர். ஸ்ரேஷ் ஐயர் உண்மையிலேயே சிறந்த ஒரு வீரர். நம்ம இந்த முறை கூடி பார்த்தோம்னு சொன்னால் சிடி ஃபைனலில் அவர் விளையாடினதை பார்த்தோம். சாம்பியன் ட்ரோபியில் அவருடைய விளையாட்டு, அவருடைய ஒரு பங்கு ஒன்று இருந்துச்சு. சாம்பியன் ட்ரோபி ஃபைனலில் ஒரு பங்கு இருந்துச்சு. அவரை பார்த்தோம்னு சொன்னால் எல்லாரும் பாராட்ட மறந்த ஒரு வீரராக தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அவரை பெருசாக ஒருத்தர் கா இது செய்யல ஸ்ரேஷ் ஐயர். அவருடைய உண்மையிலேயே அவருடைய நிறைய திறமை இருக்கு. அவர் திறமையை வெளிக்காட்டுறார். உண்மையிலேயே இந்த முறை பார்த்தோம்னு சொன்னால் பஞ்சாபுக்கு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்னு நான் நினைக்கிறேன். முதல்ல பார்த்தோம்னு சொன்னால் குஜராத் டைட்டன்ஸில் பார்த்தோம்னா இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் நம்ம ப அடிப்படையில் பார்த்து வருவோம். லெவனில் யார் விளையாடுவாங்கன்னு முதல்ல பார்ப்போம். முதல்ல என்னென்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய டீமில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை பார்ப்போம். சுப்மன் கில் தான் கேப்டன். அதுக்கு கீழே பார்த்தோம்னு சொன்னால் Sai Sudharsan, Glenn Phillips, Kumar Kushagra, Anuj Rawat, Jos Buttler, Rashid Khan, ராகுல் திவாட்டியா, ஷாருக் கான், நிஷாந்த் சிந்து. அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் Yadav, Arshad Khan, Karim Janat, அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் வாஷிங்டன் சுந்தர், மானவ் சுந்தர், அதே போல் பார்த்தோம்னா இஷாந்த் சர்மா, ரபடா, பிரசித் கிருஷ்ணா, அதே போல் முகமது சிராஜ். இப்போ இப்படி தான் இவங்களோட டீம் இருக்கு. இவங்களோட டீமில் பார்த்தோம்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் லெவனில் விளையாடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னால், உண்மையிலேயே இவங்க டீமில் எப்படியும் நம்ம கில்லை பார்த்தோம்னு சொன்னால் கில் எப்படியும் ஒரு ப பதினாலு மேட்சில் எப்படியும் ஒரு ஐநூறு ரன்னுக்கு மேலே அடிச்சு போட்டுருவார். அவங்களெல்லாம் எப்படியும் அந்த பிரச்சனை வராது. என்ன பதினாலு ஓவரில் எப்படியும் ரன் வந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ பார்த்தோம்னா பிளேயில் விளையாடக்கூடிய ஆளுங்க சுப்மன் கில்லுக்கில் பார்த்தோம்னு சொன்னால் டேவிட் மில்லர் விளையாடுவார், சாய் சுதர்ஷன் விளையாடுவார், நமக்கு அழகாக விளையா விள விளங்குது பட்லர் விளையாடுவார். அதே போல் பார்த்தோம்னா ராவத்தும் விளையாடுவார், ஷாருக் கான், அதே போல் பார்த்தோம்னா ரபடா, டிவாட்டியா, சு அதே போல் வாஷிங்டன் சுந்தர், ரஷீத் கான், சிராஜ், பிரசித் கிருஷ்ணா. இதன் அடிப்படையில் தான் அவங்களோட பிளே பிளேயிங் லெவன் இருக்கும். சரியா? அதே போல் பார்த்தோம்னா பஞ்சாபில் பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், பஞ்சாபில் பார்த்தோம்னு சொன்னால் ஸ்ரேயஸ் ஐயர் தலைமை கீழே பார்த்தோம்னா பிளேயர் அவங்க எப்படி அமையும்னு பார்த்தோம்னா அஷ பிர பிரபாஷ் சிங், அதே போல் பார்த்தோம்னா ஜோஷ் இங்கிலீஷ், அதே போல் மார்க்க ஸ்டோனிஷ், அதே போல் கிளென் மேக்ஸ்வெல், அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் வெரேரா, அதே போல் சஷாங்க் சிங், அதே போல் ஜான்சன், அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் ஷஹால், அர்ஷிப் சிங், அடுத்தே பார்த்தோம்னு சொன்னால் நம்மளோட லக்கி ஃபெர்கர்சன். இப்படி என்று அடிப்படையில் தான் அவங்களோட பிளேயிங் லெவன் அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் இதில் பார்த்தோம்னா இந்த ஐந்தாவது ஐபிஎல் மேட்சில் பஞ்சாபுக்கு ஒரு எழுபது வீத வெற்றி வாய்ப்பும், அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் குஜராத்துக்கு ஒரு முப்பது வீத வெற்றி வாய்ப்பும் உள்ளது என்று நான் நினைக்கிறேன். குஜராத்தில் பார்த்தோம்னு சொன்னால் பெட்டிங்கில் அவங்க சின்ன ஒரு சொதப்பல் வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி மக்களை உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ மக்களை பார்த்துட்டு ஒரு சின்ன ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு சின்ன ஒரு சப்போர்ட் தாங்க. நன்றி மக்களை, வணக்கம்.